இப்படி அனைத்து ராஜதந்திரங்களும் வீணாகி விட்டனவே. இப்படி வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் புலம்புற மாதிரிதான் எனக்கில்ல எனக்கில்ல அப்படின்னு சொல்ற மாதிரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கலங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நோபல் பரிசுக்காண்டி எவ்வளவு ஆசைப்பட்டாருன்னு சொல்லி. அந்த ஒரு ஆசைக்காண்டி அவர் பண்ணாத விஷயங்களே வந்து இல்லைங்க. உலக அளவுல எங்க பிரச்சனை நடந்தாலும் சரி, இந்த பிரச்சனையை நான் தான் தீர்த்து வைப்பேன், நான் தான் மத்தியஸ்தனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பிரச்சனைகள்ல வந்து மூக்க நுழைச்சு நான் வந்து தலையிட்டனாலதான் இந்த பிரச்சனை சரியாயிடுச்சுன்னு சொல்லி எவ்வளவு பிரச்சனையை பத்தி பேசினாருங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை நான் தான் முடிவுக்கு கொண்டு வந்தேன்னு சொன்னாரு. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த போறேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்குன்னா இதுக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொன்னாரு. இவ்வளவு விஷயங்களை வந்து பண்ணிருக்கேன், இவ்வளவு விஷயங்களை பண்ணா கூட எனக்கு நோபல் பரிசு கிடைக்காது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் கூட சொல்லி எப்படியாவது இவருக்கு நோபல் பரிசு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கனவு கண்டுட்டு இருந்தாருங்க. ஆனா அவர் கனவுல எல்லாம் இன்னைக்கு மண்ணள்ளி போடுற மாதிரிதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசு கொடுக்காம வெனிசுலா நாட்டோட எதிர்கட்சி தலைவரான மரியா கொரினா மச்சோடாவுக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசை வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்த்துட்டு தான் எல்லாருமே ட்ரம்ப் அவர்களை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசு கிடைக்கலன்னு நினைக்கும் போது நமக்கே இப்படி சங்கடமா இருக்கே, இந்த நோபல் பரிசுக்காண்டி மனுஷன் எம்புட்டு பாடுபட்டாரு, அப்படி இருந்தும் அவருக்கு நோபல் பரிசு கிடைக்கலன்ற போது அவரோட மனசு எவ்வளவு உடைஞ்சு போயிருக்கும். இப்ப அவர் பெரிய மன அழுத்தத்துல வந்து இருப்பாரு. இப்ப ட்ரம்ப் அவர்கள் இப்ப கூட என்ன பிளான் பண்ணுவாரு அப்படின்னா, நோபல் பரிசுக்கு செலக்ட் பண்ணது யாரு, அந்த குழுவை வந்து பார்த்து அந்த குழு மேல பொருளாதார தடை போடணும், அதுக்கு என்ன பிளான் பண்ணணுமோ அதை நான் பண்ணுவேன்னு சொல்லி இப்ப கூட ட்ரம்ப் அவர்கள் உயரதிகாரிகள் கூட மீட்டிங் நடத்த கூட வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு மோசமான ஆளு. யாரெல்லாம் அவரோட பேச்சுக்கு ஒத்து வரலையோ அவங்க மேலெல்லாம் தடா தடா தடான்னு சொல்லிட்டு பொருளாதார தடையை போட்டுட்டு இருப்பாரு. அப்படி இருக்கும்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசே கொடுக்கல, அவர் சும்மா விட்டுருவாரா? கண்டிப்பா நோபல் பரிசு செலக்ட் பண்ண குழு மேலையும் ஒரு பொருளாதார தடை விதிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி ஃபன்னியா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப வந்து வெனிசுலாவோட எதிர்கட்சி தலைவருக்கு எதுக்கு நோபல் பரிசு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து சர்வாதிகாரத்துக்கு எதிராக ஜனநாயகத்துக்கு குரல் கொடுத்து வந்து போராடினாங்க, அதனாலதான் இவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசை வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா உண்மையிலே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசு கிடைக்காம இருக்கிறத அவர் எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு அப்படின்னே வந்து தெரியலங்க. ஏன்னா அவர் மட்டும் எனக்கு நோபல் பரிசு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லல, பெஞ்சமின் நேத்தன்யாகு கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு வந்து கொடுக்கணும், ஏன்னா அதுக்காண்டி எஃபோர்ட் எல்லாத்தையுமே அவர் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புக்கு நோபல் பிரைஸ் கொடுத்த மாதிரி போட்டோவெல்லாம் வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தாரு. ஆனா இப்படிலாம் இருக்கும்போது இவருக்கு நோபல் பரிசு கொடுக்காததை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.